அன்பான நெஞ்சம் கொண்ட அனைத்து இறை நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தொடர் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதுமான இந்த காவியத்திலிருந்து நாம் கடந்த பகுதிகளில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் வரை வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காவிய தொடரில் இந்த பகுதியில் நூற்றி அறுபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை காண்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். தன்னை பணிந்த ராமனை விசுவாமித்திரர் அணைத்து தன்னுடைய வாழ்த்துக்களை வழங்குதல். பாடல் எண் நூற்றி அறுபது. எழுந்தவனை அன்பன்னும் இதயத்தால் அவன் இதயம் அழுந்திடவே நன்றாக அணைத்ததவர் தவ இதயம். விழுந்து எழும் நதி திரண்டே விரிகடலாய் மிளிர்வது போல் முழு அன்பால் முனி பணிந்தோன் முழு இறைபோல் ஒளிர்ந்தனனே. இது அந்த நூற்றி அறுபதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எழுந்தவனை அன்பன்னும் இதயத்தால் அவன் இதயம் அழுந்திடவே நன்றாக அணைத்ததவர் தவ இதயம் என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தனது பாதம் பணிந்து வணங்கி எழுந்த ராமனை தனது அன்பே உருவான இதயத்தால் ராமனது இதயமும் தனது இதயத்துள்ளே நுழைந்து இணையும் வண்ணமாக அன்பின் காரணமாக நன்றாக அணைத்து Raman மேல் தான் கொண்ட அன்பை இரக்கமும் உயர்ந்த தவ இதயமும் கொண்ட விசுவாமித்திர முனிவர் வெளிப்படுத்தினார். விழுந்து எழும் நதி திரண்டே விரிகடலாய் மிளிர்வது போல் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். அச்சமயம் Raman முனிவரது பாதம் பணிந்து எழுந்தான். அந்த காட்சியானது மலைகளில் இருந்து உருவாகி உருண்டோடி கீழே மண்ணில் விழும் நதிகள் யாவும் மீண்டும் ஒன்றிணைந்து அவை கொண்ட நீர் யாவும் அந்த ஒருங்கிணைவினால் திரண்ட வண்ணமாய் தோன்றி அந்த நீர் தொகுப்பு யாவுமே மீண்டும் மண்ணில் உருண்டோடியே பெருநீர் தொகுப்பாகிய விரிகடல் என்னும் பெருங்கடலாக மிளிர்தல் என்னும் பெருமையான நிலையை அடைந்து பிரகாசித்தல் போல் முழு அன்பால் முனி பணிந்தோன் முழு இறைபோல் ஒளிர்ந்தனனே என்ற நாலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். முனிவராகிய விசுவாமித்திரரின் பாதத்திலும் தனது முழுமையான அன்பால் விழுந்து பணிந்த ராமனானவன் தனது உள்ளத்துள் கொண்ட முழுமையான அன்பினால் முழுதான இறைவனைப் போல், முழுமை பெற்ற இறைவனைப் போல் முழுமையான அன்பென்னும் பேரொளியாக பிரகாசமாக ஒளிர்ந்து தோன்றினார் என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.